ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து டே வந்து டுவெண்ட்டி ஒன்த்து, இருபத்தி ஒரு நாள் ஆகிருக்கு. இன்றைக்கி குச்சி எல்லாம் நட்டி வச்சுருக்கோம். கொடி கட்ட வேண்டியது தான். கொடி கட்ட வேண்டியதுன்னா ஒரு சில வேலை இருக்குது. இன்னும் கொஞ்சம் இந்த கம்பி கட்டுறது பாதியாக நிற்கிது. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த குச்சிக்கு இந்த குச்சிக்கும் தங்குஸ். இங்கே பாருங்கள், இந்த குச்சி இருக்கா? ஓகே, then next குச்சி ஸ்ட்ரைட்டாக இருக்கா? அந்த குச்சிக்கும் ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம வந்து ஒரு தங்குசுன்னு சொல்லிட்டு கட்ட போகிறோம். நம்ம வந்து எவ்வளோனா இந்த ஹைட்டு கட்டணும். சரி ஓகே, அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து மருந்து தெளிக்க போகிறாங்க. செடி நல்லா இருக்குது, ஆனால் ஒரு சில இடத்துல கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. கொஞ்சம் என்னென்னா க்யூர் பண்ணாத ஒரு நோய். அது வந்து செடியை நம்ம வந்து பறித்து போட வேண்டியதாக நிலமை ஆயிரும். ஏன்னா இந்த மாதிரி இந்த அந்த டிசீஸ் இருக்கிற செடிகள் ஒரு இருபது இருபத்தஞ்சி செடி இருக்குது. அது மற்றதுக்கு பரவாமல் இருக்கிறதுக்காக தான் இன்றைக்கி மருந்து தெளிச்சிட்டு இருக்கோம். ஒன்று, திரும்பி வந்து செடி வந்து நல்லா லாக் அடிக்கணும். ஆல்ரெடி அடிச்சிருக்கு பாருங்க இந்த சைடு. ஏன்னா ஒரே கொடி வந்தால் நமக்கு வந்து கிராப் அந்தளவுக்கு செடி வந்து கிராப் கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி பாருங்கள், இங்கே ஒன்றா இங்கே ஒன்றா அந்த மாதிரி. இதுவும் இல்லாமல் இன்னும் நிறைய வரும்னு சொல்லிட்டு தான் இப்போ மருந்து அடிக்க போகிறோம். அது ஒரே மருந்து தான். அது என்ன மருந்து, எப்படி கலக்க போகிறேன் அப்படின்னு இதனுடைய இந்த வீடியோட தொடர்ச்சியை நீங்கள் பாருங்கள். அது இல்லாமல் களை வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. கொடி கட்டிட்டதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மருந்து அடிக்கலாம். நான் சொல்லிட்டு வந்தால ஒரு இருபது முப்பது செடி வந்து அந்த மாதிரி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு இதே தான் பாருங்கள். இந்த செடி எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குது, இந்த செடி எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குது தெரியுதா? இதுதான். இது வந்து குணப்படுத்த முடியாது எந்த மருந்து அடித்தாலும். முடிஞ்ச அளவுக்கு இது பறித்து போட்டுடலாம். இல்லையா அப்படியே வந்து எதுவும் பண்ணாமல் விட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது ஒரு சில வந்து ஸ்ப்ரெட் ஆகும், ஒரு சில ஸ்ப்ரெட் ஆகுது. மேபி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை ஸ்ப்ரெட் ஆகிற மூமெண்ட்டாக இருந்தால் நான் வந்து இதை பறித்து போட்டுடணும். தண்டோட முழுசை எடுத்து ரிமூவ் பண்ணிடணும். இதே செடி போல் இங்கே ஒரு செடி இருக்குங்க. எந்த செடின்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். முடியலையா? நான் ஜூம் போட்டு காமிக்கிறேன். இந்த செடி தான் அது. ஓகே, இன்னொன்றுங்க, இது செடிக்கு வந்து பாருங்க கொஞ்சம் டெத்தே ஆகிருக்கு. ஸோ அதனால் எதுவும் கவலை வேண்டாம், இருக்கிறது அட்ஜஸ்ட் ஆயிரும். இருக்கிறது அட்ஜஸ்ட் பண்ணால் சரியாயிரும். இந்த தோட்டம் பார்க்கும்போது ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப என்ன சொல்கிறது, அது என்ன சொல்கிறது, இடைஞ்சலாக அதிகமாக நாற்று நட்டு வச்சிட்டிங்க, பக்கம் பக்கமாக நட்டு நட்டு வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அந்த மாதிரி பண்ணலை. நான் என்னோடய பிளானில் நான் பண்ணிட்டுருக்கேன். ஸோ கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன இந்த காவலை வந்து போகிற வர்றதுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இதுதான் இதில் செடி ஓகே, இது இடைஞ்சல் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும். சரிங்களா? வாங்க அந்த மருந்து நம்ம கலந்துட்டு ஸ்ப்ரே பண்ணுவோம். என்ன மருந்து அடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு நீங்களே இந்த காணொலியை கண்டினியூ பாருங்கள்.